Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஈவினிங் டைம் snacks recipe எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த recipe க்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். இந்த recipe க்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற ரவை, கேரட், பால், சர்க்கரை, முக்கியமாக இந்த நாலு இன்க்ரீடியன்ட் வச்சு தாங்க செஞ்சுருக்கிறோம். எங்கள் வீட்டில் என்ன பேர் வச்சாங்கங்கிறத வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன். இந்த recipe பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். ரொம்ப ஒரு easy யான recipe, கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இன்றைக்கி செய்ய போகிற recipe க்கு கேரட்டை கொஞ்சம் மீடியம் சைஸாக இந்த அளவுக்கு நறுக்கி வச்சுக்கோங்க. கேரட்லேயே பார்த்திங்கன்னா ரெண்டு கலரில் கிடைக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டெல்லி கேரட்டுன்னு சொல்லுவாங்க. கேரட் அல்வா ஸ்வீட் recipe க்கெலாம் இது போடுறப்ப நல்ல கலராக இருக்கும். இது கிடைக்காத பட்சத்தில் நார்மல் கேரட்டில் கூட இந்த recipe செய்யலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறம் மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரெண்டுமே நல்லாயிருக்கும். இப்போ இந்த கேரட் பொடுசாக நறுக்கினதை நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாராக எடுத்து வச்சுக்கோங்க. இதை எல்லாத்தையுமே முதல்ல சேர்த்துருங்க. இப்போ இந்த கேரட்டை விப்பர் மோட் இருக்கு இல்லையா, மிக்சியில் பல்ஸ் மோடில் கொஞ்சம் நல்லா துருவுன மாதிரி அரைச்சிருங்க. அப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கால் கப்புக்கு கொஞ்சம் குறவாக தான் தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு அரைச்சிருக்கிறேன். விப்பர் மோடில் போடலை அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக நைஸாக அரைப்படாமல் அங்கங்கே கேரட் இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நான் சொன்ன மெத்தட்லேயே அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச கேரட்டை வச்சு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ரவை சேர்த்துக்க போகிறோம். பாம்பே ரவை இருக்கு இல்லையா, சன்னமான ரவை, அது வந்து ஒரு ரெண்டரைலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதாவது மெஷரிங் கப்பில் கால் கப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ முதல்ல இந்த ரவையை நெய்யில் அந்த வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்து விடுங்க, இல்லாட்டி கருகி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா பொரிஞ்சு வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் அரைச்சி வச்சுருந்த அந்த கேரட்டையும் சேர்த்துக்கலாம். கேரட்டில் அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த கேரட்டு ரவை ரெண்டையுமே ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வந்து வதக்கி விடலாம். நல்லா கெட்டியாகி வாசமும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நல்லா கெட்டிப்பட்டு வந்திருக்கு இல்லையா. இந்த அளவுக்கு வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம வேக வைக்கிறதுக்காக பால் சேர்த்துக்க போகிறோம். ஏற்கனவே காய்ச்சின பால் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருந்தாலும் சரி, இல்லை நல்லா சூடாக இருந்தாலும் சரி, மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
ரொம்ப அதிகமாகவும் பால் ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த ரவை கேரட் இந்த பால்லையே வேகணும். இன்னமும் நல்லா கெட்டிப்பட்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவு வெந்து வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக இனிப்புக்கேற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். சர்க்கரை அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக போட்டிங்க அப்படின்னா நமக்கு உருண்டை பிடிக்க வராது. இதிலே ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பும் அதிகம் போடக்கூடாது. லைட்டாக போடுறப்ப அந்த சுவை உங்களுக்கு கூடுதலாக காட்டும், அதுக்காக தான். இப்போ நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சுருண்டு திக்காகி வருங்க. முதல்ல சர்க்கரை மெல்ட் ஆகி தண்ணியாகும், அப்புறம் தான் உங்களுக்கு கெட்டிப்பட்டு வரும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இப்போ ஓரளவு நல்லா கெட்டிப்பட்டிருக்கு. இன்னுமே கெட்டிப்பட்டு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நிமிஷம் ஆச்சுங்க. நாலு அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு நல்லா சுருண்டு மாவு மாதிரி கெட்டியாக அந்த அளவுக்கு வந்திருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா உருட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கலந்து வச்சது நல்லாவே ஆறிடுச்சுங்க. ஒரு இளம் சூடாக தான் இருக்குது. இந்த சமயம் இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்று சேர திரட்டி கொண்டு வந்துடலாம். மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா ஒரு சாஃப்டான சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கும். இப்போ இதில் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி உருட்டிக்கோங்க. சப்போஸ் இன்னுமே உங்களுக்கு வந்து கெட்டிப்படலை, சாஃப்டாக இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் அரிசி மாவோ இல்லை கோதுமை மாவோ கூட சேர்த்துக்கலாம். அதிகமாக போட்டுறாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணின மாவுக்கு இத்தனை உருண்டைகள் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம வேக வைக்கணும். எப்படி வேக வைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக இட்லி கொப்பரையில் தண்ணி சூடு பண்ணியிருக்கிறேன். இதில் நீங்கள் இட்லி தட்டோ இல்லை இடியாப்ப தட்டோ வச்சுட்டு இதில் நம்ம உருட்டி வச்சுருக்கிற அந்த கேரட் உருண்டைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு கரெக்டாக ஒரு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வேக விடுங்க. ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வேக வச்சுருந்தேன். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்தீங்க அப்படின்னா கையில் ஒட்டும். அதனால் இதை கொஞ்சம் எடுத்து ஆற வச்சுடுங்க. இதை ஆறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பால் காய்ச்சிக்க போகிறோம். அதுக்காக நான் இன்றைக்கி வந்து மெஷரிங் கப்பில் கேரட் எந்த கப்பில் அளந்தீங்களோ அதே கப்லேயே நீங்கள் பால் அளந்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டரை கப்பு அளவுக்கு பால் சேர்த்துருக்குறேன். அதாவது அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த பால் வந்து நல்லா காஞ்சி வரட்டும். இது காஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம கஸ்டர்ட் பவுடர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த ஃப்ளேவர் வேணால் கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்தால் போதும். அரை லிட்டர் பாலுக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சரியாக இருக்கும். இதில் கொஞ்சமாக பால் ஊற்றி கலந்துக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லை அப்படின்னா இதை நீங்கள் பாலில் சர்க்கரை மட்டும் போட்டு இப்போ நம்ம செஞ்சுருக்க உருண்டைகள் போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த கஸ்டர்ட் பவுடர் போட்டு சாப்பிட்றப்ப இன்னுமே சுவை கூடுதலாக இருக்கும். நீங்கள் ரெண்டு மெத்தட்லுமே ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து பால் நல்லா காஞ்சிருச்சுங்க, பொங்கியும் வர ஸ்டேஜில் இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் கலந்து வச்சுருக்கிற அந்த கஸ்டர்ட் பவுடரை சேர்த்துக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், உங்கள்கிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லை அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். பாலில் சர்க்கரை மட்டும் போட்டு நீங்கள் அந்த கேரட் பால்ஸை போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இதில் தேவையான அளவு இனிப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி கெட்டியாக அந்த அளவுக்கு வந்துருச்சு. ரொம்பவும் குழ குழன்னு இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம இப்போ செஞ்சு வச்சுருக்கிற உருண்டைகளை போட போகிறோம். இப்போ நம்ம செஞ்சுருக்க உருண்டைகள் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. எடுத்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். பட் சூடான அந்த கஸ்டர்டில் போட்டோம் அப்படின்னா சம்டைம்ஸ் அது ஒரு மாதிரி பிரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறமா ரெண்டையுமே கலந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் செஞ்சு வச்சுருந்த உருண்டைகள்லாம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கிறேன். இப்போ நம்ம செஞ்ச அந்த கஸ்டர்ட் பாலையும் இதில் சேர்த்துக்கலாம். கஸ்டர்ட் பால் சேர்த்து நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு இதை ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு மணி நேரம் கழித்து நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் வேணும்னா நட்ஸ் கூட இந்த மாதிரி கிரேட் பண்ணி சேர்த்துக்கலாம். நட்ஸு போடுறப்ப இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை வந்து நீங்கள் என்ன பேர் சொல்லலாம்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் கஸ்டர்ட் பவுடர் போடலை அப்படின்னா கேரட் பால் கொழுக்கட்டைன்னு சொன்னாங்க. என்னோடய பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா இதை கேரட் ரசமலாயின்னு சொன்னான். நீங்கள் எப்படி வேணால் இதுக்கு பேர் வச்சுக்கலாங்க. நீங்கள் என்ன பேர் வச்சுருக்கீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிப்பியை இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.